நான் ஒரு மொர்தெகாய். ஒரு நாள் வேதாகமத்தில் எஸ்தர் புத்தகத்தில் மொர்தெகாய் மற்றும் ஆமான் சம்பவத்தை தியானித்தபோது என் சிந்தையில் உதித்த விந்தையான கருத்துக்கள்தான் இவை. நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே ஆமானின் ஆணவத்திற்கு அச்சப்படமாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே ஆமானின் அச்சுறுத்தலுக்கு அசரமாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே ஆமானின் அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே ஆமானுக்காக என் இயல்பை மாற்றிக்கொள்ள மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே தொனியினால் தோற்றத்தினால் முறைத்து பயமுறுத்த பார்க்கிற ஆமானை பார்த்து துவண்டு போக மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே கர்த்தரை மட்டுமே குனிந்து பணிந்து கொள்வேனே தவிர ஆகாகியனான ஆமானை அல்ல. நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்படிவேன். ஆனால் அதிகாரத்திமிர் பிடித்த ஆமானுக்கு கீழ்ப்படிய மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே ஆமானின் கொடிய மூர்க்க குணத்தை என் முழங்கால் ஜெபத்தால் மேற்கொள்வேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே என்மேல் கைப்போட பழிப்போட பார்க்கிற ஆமானைக் கண்டு கலங்க மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே என் ஜனத்தை அழிக்க பார்க்கிற ஆமானின் சூழ்ச்சிகளை தோற்கடிக்காமல் விடமாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே தன்னை தலை குனிந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்று தலைகணத்தோடு துடிக்கிற ஆமானைக் கண்டு துளியளவும் பணிய மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே நான் சொல்வதை நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லும் அரக்க குணம் கொண்ட ஆமானுக்கு செவி சாய்க்க மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே நெஞ்சில் வஞ்சனையை வைத்துக்கொண்டு வாயில் கவர்ச்சிகரமாக பேசிக்கொண்டு என்னை சாய்க்கப் பார்க்கிற ஆமானின் வஞ்சகங்களுக்கு விலை போக மாட்டேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே முற்றத்தில் இருக்கும் பொறுப்பில் உத்தரவாதமாக செயல்பட்டு உன்னதரை உயர்த்தி மகிமைப்படுத்துவேன். நான் ஒரு மொர்தெகாய். ஆகவே நான் சாதாரண மனிதனாக இருக்க மாட்டேன். அசாதாரண வாழ்க்கைதான் வாழ்வேன். ஹலோ ஆமானே, மாம்ச பலத்தால் ஆட்கொள்ளப்பட்டு கிடக்கிற உனக்கே மொர்தெகாயாகிய என்னை அடக்கி ஆள வேண்டும் என்ற வெறி இருக்குமானால், பரிசுத்த ஆவியானவரின் பலத்தால் ஆள்கொள்ளப்பட்டு நடக்கிற மொர்தெகாயாகிய எனக்கு உன்னை அடக்கியாள வேண்டும் என்று பக்தி வைராக்கியம் எவ்வளவாயிருக்கும் என்று சற்று யோசித்துப்பார். Revival Robert.